ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். அனைவருக்கும் தை திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. சரி, இப்போ இந்த தை மாதம் அப்படிங்கிறது சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா வெற்றிகள் குவியும் ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் குவியும் ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரியா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த சிம்ம ராசி அப்படின்னா மக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும், உத்திர நட்சத்திரம் முதல் பாதமும் சேர்ந்தது தாங்க இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அப்படின்னாவே ஒரு ஆளுமை திறன், ஒரு அதிகார தோரணை படைத்தவர்களாக தான் இருப்பாங்க. எப்போவுமே இவங்களுக்கு வந்து முன் கோபங்கள் அதிகமாக இருக்கும். மூக்குக்கு மேலே கோபங்கள் வரும். தான் பிடிச்சதை சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசியினர் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். சரிங்களா? அப்போ அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியாகப்பட்டவர் இந்த தை மாதத்தில் எந்த இடத்துல பயணம் செஞ்சிட்ருக்கிறார், அதாவது சஞ்சாரம் செய்கிறார், அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறாருங்க. சரிங்களா? அப்போ அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போது சூரிய பகவான் ராசிநாதன் அவர் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறது ரொம்ப நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிநாதன் ஆறில் போய் மறைஞ்சா கண்டிப்பாக உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்பப்போ வரும், அப்பப்போ போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் வந்து பார்க்கும்போது ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் நின்றால், சரிங்களா, அப்போ ஆறாம் இடத்துல போய் நின்றால் பகையாளிகளை அதிகமாக விரும்புவாங்கன்னு சொல்லி சொல்லலாம், எதிர்ப்புகள் அதிகமாக விரும்புவாங்கன்னு சொல்லி சொல்லுவோம். அதே போல் கடனையும் அதிகமாக விரும்புவாங்கன்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? ஆனால் இப்போ இந்த ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் நிற்கக்கூடிய சூரிய பகவான் ஆறில் நிற்கிறது நன்மையா தீமையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைங்க. எப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா தனவரவு உண்டாகும், பொருள் வரவு கிடைக்கும், எதிரிகள் அழிவாங்க, சரிங்களா? எதிரிகள் அழிவாங்க. ஆறில் இருக்கும்போது உங்களுக்கு பொருள் வரவுகளை கொடுக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய தனலாபத்தை கொடுக்கும். உங்களுடைய எதிரிகளை அழிச்சிருவாங்க. ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் தானே நோய் நொடிகள் கொடுக்கக்கூடியது. அப்போ சூரியன் அப்படிங்கிறவன் யார்? நெருப்பு கிரகம். நெருப்பு கிரகத்தில் நோய்பட்ட என்னாகும்? அழிஞ்சு போயிடும் இல்லையா? அப்போது உங்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய நோய் நொடிகளை அழிக்கும். சரியா? அப்போ ஆறில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு நன்மையை தரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு, சிம்ம ராசிக்கு ரெண்டாம் இடமான ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் உடையவன், அதாவது தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் நிற்கிறார். அப்போ புதன் ஆறில் நின்றால் நன்மையா தீமையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, புதன் ஆறில் நின்றால் திரவிய லாபம். என்னதுங்க? திரவிய லாபம். அப்போ அந்த திரவிய லாபம் அப்படின்னா வெற்றிகள் உண்டாகும், சுபம் ஏற்படும், பதவிகள் கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதாவது உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதிக்குமான புதன் பகவான் ஆறாம் இடத்துல போய் நிற்கக்கூடியதுனால உங்களுக்கு பதவிகள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும், திரவிய லாபம் அடையும், சுபயோகம் உண்டாகும். சரிங்களா? இந்த மாதிரியான அமைப்புகள் அத்தனையுமே உங்களுக்கு அந்த இடத்துல ஆறில் நிற்கக்கூடிய புதன் பகவானால் நடக்கும். சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாரு? உங்களுடைய சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடமான சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானமான சுக்கிர பகவானும், அதே போல் சிம்ம ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானாதிபதியான சகோதர ஸ்தானமும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போது சுக்கிர பகவான் ச ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது நன்மையா தீமையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா மனக்கவலைகளை கொடுக்கும். எப்படிங்க? மனக்கவலைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் ஆறில் போய் நிற்கக்கூடாது. ஒன்று மனைவினால நமக்கு கஷ்டங்களை கொடுக்கும், அல்லது வந்து பார்க்கணும் நம்மளோட வண்டி வாகனத்தினால் நமக்கு மனக்கவலைகளை கொடுக்கும். சரிங்களா? அப்போ மூன்றாம் இடங்கிறது சகோதரஸ்தானம், நம்மளோட தைரியம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து போய் முடக்கப்பட்டு போயிடும், முடங்கி போயிடும். சரிங்களா? அப்போ தொழில் ஸ்தானாதிபதி தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்போ அந்த தொழில் ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல போய் மறையும் போது நமக்கு என்ன கொடுக்கும்? மனக்கவலைகளை உண்டாக்கும். அதாவது பத்தாம் இட ஸ்தானாதிபதியான. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்குது. அப்போ அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு நாலாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பகவானும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நாலாம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானம், ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் ஆறில் போய் மறைகிறார். அப்போ ஆறாம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்தில் போய் உட்கார்றார். அப்போ அந்த ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் நன்மையா தீமையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லக்ஷ்மி கடாச்சாரம் உண்டாகும். சரிங்களா? லக்ஷ்மி கடாச்சாரம். லக்ஷ்மி கடாச்சாரம் அப்படின்னா அப்படின்னா என்ன? லக்ஷ்மி அப்படின்னா தங்கம், பித்தளை, செம்பு, இது போல பொருட்கள் அத்தனையுமே வாங்கிறதுக்குண்டான பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? செம்பு, தங்கம், பித்தளை போன்ற பொருட்கள் வாங்கிறதுக்குண்டான யோகா அமைப்புகள் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அப்போது இந்த நாலு கிரகங்கள் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருக்கு. அப்போ இந்த நான்கு கிரகங்கள் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தால் என்ன சொல்லுவாங்க? கிரக யுத்தம் நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அதே போல் இந்த நான்கு கிரகங்களும் இந்த ஒரு கட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடியதுனால ஒவ்வொரு விதமான யோகமும் இருக்குதுங்க. அந்த யோகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சூரியனும் செவ்வாயும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தால் சூரிய மங்கள யோகம். சூரியனும் புதனும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தால் புத ஆதித்ய யோகம். செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தால் சுக்கிரமங்கள யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இந்த மாதிரியான யோக அமைப்புகளும் இருக்குது. அப்போ இந்த யோக அமைப்புகள் உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து உங்களுக்கு நன்மை தீமைகள் கொடுக்கும். சரிங்களா? அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போ அதே போல் இப்போ ஒவ்வொரு கிரகமும் உங்களோட ராசிக்கு நின்று இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த கிரகத்துடைய யோக அமைப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அப்போ இந்த ஒவ்வொரு கிரகம் கிரகங்கள் இணைஞ்சிருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துடலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போதுங்க சூரியனும் செவ்வாயும் ஒரு கட்டத்தில் ஆறாம் இடத்துல சேர்ந்து இருக்கக்கூடியது உங்களுக்கு எந்த மாதிரியான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ராஜ யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா கிரகங்களில் ராஜ கிரகங்களும் அவங்க ரெண்டு பேரும் தான், நெருப்பு கிரகங்களும் அவங்க ரெண்டு பேரும் தான். சரிங்களா? அப்போ நெருப்பு கிரகங்கள் வந்து பக்கம் ஆறாம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணும்? அப்போ ராஜயோகம்னு எப்படி கொடுக்கும்? நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை, வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை இன்னொருத்தனுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறது நம்மளுடைய எதிரி நிர்ணயிக்கிறான். அப்போ நிர்ணயிக்கும் போது நம்மளை ஒரு நம்மளுடைய எதிரி நம்மளை அழிக்கணும்னு நினச்சா அந்த இடத்துல அந்த நெருப்பு கிரகங்கள் நிற்கும்போது எதிரிகள் தானாகவே அழிஞ்சு போயிடுவாங்க. எதிரிகள் தானாகவே அழிச்சிடும் சூரியனும் செவ்வாயும் ரெண்டும் சேர்ந்து. சரிங்களா? அப்போ அந்த சூரிய பகவானும் அந்த இடத்துல நிற்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் அந்த இடத்துல நிற்கும்போது எதிரிகள் அழிஞ்சு போயிடுவாங்க. உங்களுக்கு அதிகார பலம் கூடும், கௌரவம் பெருகும், மதிப்புகள் அதிகமாகும். சரிங்களா? அதிகாரம் கூடி வரும், கௌரவம் பெருகும். சரிங்களா? பதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியதுனால. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு பத்து இந்த மூணு கட்டத்துக்குள்ளே செவ்வாய் சூரியன் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல அதிகாரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. சரிங்களா? சாஸ்திர ஐதீகம். சரிங்களா? அப்போ அதுக்கு போக அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது புதனும் சுக்கிரனும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருக்கிறாங்க அதே கட்டத்தில். அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகள் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா தேவையற்ற மருத்துவ செலவுகள் நமக்கு வரும். சரிங்களா? தேவையற்ற மருத்துவ செலவுகள் வரும். அதே சமயம் அதே சமயம் பார்க்கும்போது பெண்களால் சிறு சிறு உடல் தொந்தரவுகளும் உடல் நலக்குறைவுகளும் கொடுக்கும். பெண்களுக்கு சிறு சிறு உடல் நலக்குறைவுகளும் சில பிரச்சனைகளும் உடல் சார்ந்த வகையில் கண்டிப்பாக கொடுக்கும். புதனும் சுக்கிரனும் இணைந்த கிரகத்தோட அமைப்பு என்ன அப்படின்னா தேவையற்ற மருத்துவ செலவுகள் கொடுக்கும். பெண்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் கட்டாயமாக ஏற்படுத்தும். சரிங்களா? அப்போ இது போல் கிரக இணைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுங்க. பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க, பத்திரமா இருந்து. சரி, இப்போ இந்த நாலு கிரகங்களும் ஒரு கட்டத்தை சேர்ந்து இருந்து நம்மளுடைய தொழிலுக்கு எந்த மாதிரியான அமைப்பை கொடுக்குது, குடும்பத்துக்கு எந்த மாதிரியான யோகத்தை கொடுக்குது, ஆரோக்கியத்துக்கு எந்த மாதிரியான அமைப்பை கொடுக்குது, பொருளாதாரம் எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும், திருமண யோகம் எப்படி இருக்கும், சரிங்களா, அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். அப்படி பார்க்கும்போதுங்க தொழில் அப்படிங்கும்போது தொழிலில் இருந்த மந்த நிலைகள் அத்தனையுமே மந்த நிலைகள் நீங்கும். கடுமையான பணிகள் அத்தனையுமே உங்களுக்கு எளிதாக முடியும். சரிங்களா? தொழிலில் இருந்து வந்த மந்த நிலைகள் நீங்கும். கடுமையான பணிகள், ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலைகள் அத்தனையுமே ஈஸியாக சுலபமாக நீங்கள் முடிச்சிருவீங்க. சரிங்களா? மேல் அதிகாரிகள்கிட்ட, உங்களுக்கு மேலே வேலை செய்யக்கூடியவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் பாராட்டுக்களும் பயன்களும் அடைவீங்க. உங்களுக்கு அந்த இடத்துல மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டுகள் கிடைக்கும். உங்கள் முதலாளிகிட்ட இருந்து உங்களுக்கு உங்களை வந்து பாராட்டுவாங்க. அந்த மாதிரியான யோக அமைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் புதிய தொழில் உருவாக்குவீங்க. புதிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கட்டாயமாக நன்மைகள் கொடுக்கும், நல்லது நடக்கும். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, பொருளாதாரம் என்பது பழைய கடன்களை கட்டி முடிப்பீங்க. சரிங்களா? அரசு வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் வந்து சேரும். பழைய கடனை கட்டி தீர்ப்பீங்க. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் வந்து சேரும். அப்போது ஆறாம் இடத்துல புதன் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு கவர்மெண்ட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு வீடு ஒன்று கட்டலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அப்போ அந்த கவர்மெண்ட்டில் கட்டக்கூடிய வீடு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டினோட யோகா அமைப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? அந்த மாதிரியான யோகா அமைப்பு பலன்கள் தாங்க இந்த அமைப்பு. அதே போல் வந்து பார்க்கும்போது அடுத்ததாக வந்து பார்க்கும்போது குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, குடும்ப யோகா அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குடும்பத்தில் அமைதிகள் நிலவும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சரிங்களா? நீங்கள் போய் சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க.
சரிங்களா? குடும்பத்தில் அமைதி நிலைக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் போய் கலந்துக்குவீங்க. குடும்பத்தினர் உறவு முறைகளில் பிரச்சனைகள் கிடையாது. சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது அடுத்தது வந்து பார்க்கும்போது திருமணம் எப்படி இருக்கும்? கட்டாயமாக உங்களுக்கு நன்மையில போய் முடியும். ஆனால் அதில் கடின உழைப்பு தேவை. சரிங்களா? கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் அந்த திருமணத்தை முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா சிம்மராசிக்கு ஏழு கூடிய என்பது எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டான், கலஸ்தர்காரன் இப்போ ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறான். அதனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நீங்கள் திருமணத்தை பண்ண வேண்டிய சூழ்நிலையை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? ஆனால் அதே போல் வந்து பார்க்கும்போது காதல் திருமணம் அப்படி அது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா காதல் அப்படிங்கிறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், நன்மைகள் கொடுக்கும், நல்லா இருக்கும், அது லாபம் கிடைக்கும் அதில். சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது கல்வி எப்படி இருக்கும்? கட்டாயமாக கல்வி நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும் கல்வி. சரிங்களா? அப்போ இந்த மாதத்தில், இந்த தை மாதத்தில் நாம் நமக்கு அதிர்ஷ்ட எண் அப்படின்னா எது எதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று அஞ்சு ஒம்போதுங்க. ஒன்று அஞ்சு ஒம்பது அதிர்ஷ்ட எண் ஒன்று அஞ்சு ஒம்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு சிவப்பு. சரிங்களா? அது போக தங்க நிறம். அதிர்ஷ்ட நிறம் எதுங்க? ஆரஞ்சு சிவப்பு, தங்க நிறம்ங்க. இந்த தை மாதத்தில் நாம் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய நமஸ்காரம் செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய நமஸ்காரம் செய்வது அவ்வளவு சிறப்பு, அவ்வளோ நல்லது. சனிக்கிழமை நாளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப நல்லது. சனிக்கிழமை நாளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நன்மை கொடுக்கும், நல்லது நடக்கும். சரிங்களா? இதுதாங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாத பலன்கள்ங்க. இந்த பலன்களும் இந்த பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.